தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். வேண்டிக் கொள்ளுகிற நினைக்கிற காரியங்களுக்கெல்லாம் அதிகமாக பதில் தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். அந்த தேவனை நாம் எல்லாரும் சேர்ந்து துதித்து பாடி அப்படியே அவரை மகிமைப்படுத்துவோம். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன், மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழியறியாமல் திகைத்து நின்றாலும், வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழியறியாமல் திகைத்து நின்றாலும், வருத்தந்தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே, வருத்தந்தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே. வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே, வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன், மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார்.
உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய விலையேறப்பெற்ற நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபை நிழலிலே கர்த்தர் எங்களை மறைத்து உம்முடைய வல்லமையினால் எங்களை பாதுகாத்திரணும். என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன், எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிற தேவன் எங்களோடு இருக்கிறதற்காய் நன்றி. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். யோபுவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது: அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த மாதத்திலே அல்லது ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், நாம் இருளை கடந்து போனேன் என்று யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கடந்த நாட்களிலெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான இருளின் பாதையிலே நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். கடந்த நாட்கள், கடந்த மாதங்கள், கடந்த தினங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான இருளிலே நீங்கள் நடந்து வந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், அவர் அருளின வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போகும்படிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பாருங்க, வாழ்க்கையில இருள்னு சொன்னாலே யாருமே விரும்பாத ஒரு காரியம். அந்தகாரத்தை யாருமே விரும்பலை, இருளில் நடக்கிறத விரும்பலை, இருளை இருக்கிறத விரும்பலை, இருள் நம்மளை சூழ்ந்திருக்கிறத விரும்பலை. ஆனால் எல்லாரும் விரும்புவது வெளிச்சத்தில் வாழணும், வெளிச்சத்தில் வாழணும் என்று எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லாராலும் வெளிச்சத்தில் வாழ முடிகிறதா? அதிகமான மக்களும் இன்றைக்கு இருளிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கை அந்தகாரப்பட்டு போய் கிடக்கிறது. வெளிச்சத்தை காண முடியலை, சூரியனை பார்க்க முடியலை, நட்சத்திரங்களை பார்க்க முடியலை, சந்திரனை பார்க்க முடியலை. இப்படி பலவிதமான இருளின் பாதையில வாழ்ந்து கொண்டு என்றைக்கு எங்களுக்கு இந்த இருளிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும், நான் எப்படி இந்த இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வர முடியும் என்று தவிக்கிற ஒரு கூட்ட மக்கள் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் இத்தனை காலம் பாடுபட்டுட்டேன், இத்தனை காலம் இருளில் இருந்துட்டேன், இத்தனை காலம் அந்தகாரத்தில் வாழ்ந்துட்டேன், என் வாழ்க்கையில் எனக்கு விடுதலையே இல்லை ஆண்டவர்னு கலங்குறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுறாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போனது என்று, உன் இருள் உன்னை விட்டு விலகி போகிறது என்று, நீ வெளிச்சத்துக்குள்ளே வரப்போகிறாய், நீ கட்டாயமாக இருளை கடந்து போக போகிறாய், கர்த்தரை பற்றிக்கொள்.
யாக்கோபு அங்கே பெத்தேலில் வந்து பெனியேலில் வந்து என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி யாப்போக் நதிக்கரையில் உட்கார்ந்து அழுகிறான், புலம்புகிறான். அழுதபோது தேவன் அவனுடைய சூரியனை உதயமாக பண்ணினார். இன்னைக்கு நீங்கள் அழுது பாருங்க, ஒப்பு கொடுத்து பாருங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்கள் இருளை கடந்து போவதற்கு உங்களுக்கு உதவி செய்வார். எந்த ஒரு அடிமைத்தனமானாலும், எந்த ஒரு பாவமானாலும் இன்னைக்கு விடுதலையை இயேசு உங்களுக்கு தரப்போகிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளும் அந்தகாரமும் ஆண்டவரே பொல்லாத எல்லா போராட்டங்களும் இருளின் பாதைகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு நீங்கி போவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற நல்ல கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி மகிமைப்படுத்துகிறோம். தேவரீர், இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் மேலே அப்பா, நீங்கள் இந்த மாதத்தின் துவக்கத்தில் நீங்கள் கொடுக்கிற நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை ஒரு வாக்குத்தத்தமாக பிடித்து கொண்டு தேவ சமூகத்தில் ஜெபித்து இருளை கடந்து சென்று வெற்றி பெற உதவி செய்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். வியாதி என்கிற இருள், கடன் என்கிற இருள், அடிமைத்தனம் என்கிற இருள், பாவம் என்கிற இருள் யாரையெல்லாம் இப்பொழுது மூடி வைத்திருக்கிறதோ அவர்கள் எல்லாரும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை பெற்று ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.